இன்னைக்கு சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு திக்கான நல்ல ஒரு டேஸ்டான mutton kulambu எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு சின்ன கடாய் வச்சுக்கலாமா? அந்த கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் எண்ணெய் சூடாகட்டும். பாருங்க, எண்ணெய் சூடானதும் ஒரு 8 பல்லு பூண்டு தோல் எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஒரு துண்டு பெரிய துண்டாக இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கழுவிட்டு ஈரப்பதம் இல்லாமல் வச்சுக்கோங்க, ஏன்னா எண்ணெயில் சேர்க்கும் போது தெறிக்கும். கூடவே 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடலாமா? ரொம்ப மசிய வதக்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு நல்லா வதங்கினாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போகணும், அது வரல வதங்கினா போதும். இப்போ வந்து கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு இது மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு குக்கர் வச்சுக்கோங்கம்மா. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 2 துண்டு பட்டை, ஒரு 5 கிராம்பு, 2 அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய், 2 பிரியாணி இலை இதில் சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்குனது இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா ஓரளவுக்கு வதக்கிடுங்க. பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி வரும்போதே பொடியை நறுக்குன ஒரு தக்காளி இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வெங்காயம் தக்காளியில் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம், அதனால கம்மியாகவே சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். நான் வந்து 1/2 கிலோ mutton வாங்கியிருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. mutton சேர்க்கும் போது நல்லா தண்ணி வடிகட்டி சேர்த்துருங்க. இப்போ வந்து mutton சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு கூட mutton வந்து நல்லா வதக்கலாம். பாருங்கம்மா, நான் வந்து mutton சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியிருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டும் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரை அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம தண்ணி சேர்க்கும் போது கழுவி ஊற்றிக்கலாம். வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து ரொம்ப கலர் வேணாம், ஓரளவுக்கு கலந்து விட்டால் போதும். ஏன்னா நம்ம வந்து நல்லா வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இப்போ வந்து அடுப்பு தீ குறைச்சிட்டு மசாலா சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு 3 சிட்டிக்கு அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு காரம் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு கலந்து கலந்து விட்டுடலாம். இந்த கப்பால் 2.5 கப்பு தண்ணி சேர்க்க போகிறேன். மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். பாருங்கள், 2.5 கப்பு தண்ணி. இதுக்கு மேலே தண்ணி சேர்க்காதீங்கம்மா. இதுக்கு மேலே தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாகிடும். இது வந்து நல்லா கொதிச்சுதுன்னா நல்லா திக்காக வந்துடும். இப்போ வந்து நீங்கள் உப்பு காரம் பார்த்துக்கலாம். இப்போ அவ்வளோதான். குக்கர் மூடி வச்சு மூடிடலாம்.
இப்போ ஒரு 5லேருந்து 6 விசில் நல்லா விடலாமா. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் வச்சுக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் திருகல் எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 பீஸுக்கு முந்திரி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, கொஞ்சமாக தண்ணி. இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. 5 விசில் விட்டுருக்கோமா. இப்போ பார்க்கலாம். பாருங்க, குழம்பு வந்து நல்லா எண்ணெய்லாம் திரிஞ்சு தனியாக வந்திருக்கு பாருங்க. அதே போல் mutton வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்க, நல்லா பூ போல வெந்திருக்கு. நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட், தேங்காய் முந்திரி இதை சேர்த்துடலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்கட்டும். இது கூடவே இந்த டைம்ல கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து கொதிக்க விடுங்க. பாருங்கம்மா, தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து அப்படியே கிளறி விடுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டைமில் பொடியை நறுக்குன கொத்தமல்லி மேலவே சேர்த்துருங்க. அவ்வளோதாம்மா, ரொம்ப ஈஸியான நல்ல ஒரு சுவையான mutton kulambu ரெடி.